வெற்றிமாறன் படம் மாதிரி இல்ல, வேற யாரோ எடுத்த மாதிரி இருக்கு. பாட்டு மியூசிக் எதுவுமே சரி, சும்மா ஏதோ அவங்களோட கருத்தை திணிக்கிறேன்ற பேர்ல கன்றாவி அதை எடுத்து வச்சிருக்காங்க.
First half மாதிரியே படம் கிடையாது. ஆமா. பூரா கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்.
சூரி ஒண்ணுமே இல்லை. இதுல விஜய் சேதுபதி எதுக்கு நடிச்சாருன்னே தெரியல. ஒஸ்ட் படம், ஒஸ்ட். வெற்றிமாறன் இனிமேல் திருந்தணும் இதெல்லாம்.
படமே பார்க்கல ப்ரோ, தூங்கிட்டேன் ப்ரோ.
எதனால?
படம் அவ்வளோ ஒர்த்துல.
நீங்க என்ன சொல்ல வராங்க படத்துல?
ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோ. படத்துல எப்படின்னா தா தாழ்த்தப்பட்டவங்க எப்படி எப்படி இருக்குன்னு அதான் சொல்கிறாங்க.
அது கனெக்ட் ஆகலன்றீங்களா?
ஆ,
அது உங்களுக்கு கனெக்ட் ஆகலன்றீங்களா?
அது கரெக்டாக புரியுறவங்களுக்கு புரிஞ்சா.
யூஸ்வல் வெற்றிமாறன் அந்த ஃப்ளேவர் இருந்துச்சு. ஃபுல்லாக ரொம்ப ராவான இருக்கும். ஆஹ் எப்படி சொல்கிறது, ஒரே நைட் நடக்கிற ஸ்டோரி தான். ஒரே அந்த வடச்சென்னை மாதிரி நான் லீனியராக சொல்லியிருப்பாப்புல. இங்கே கட் ஆகும், திருப்பி இங்கே வரும். ஸோ அதுக்கானது பர்ஃபெக்டாக இருந்துச்சு. பட் வந்து என்னென்னா ப்ராப்பர் ஃபினிஷிங் இல்லாமே முடிஞ்சிருக்கு, வழக்கமான வெற்றிமாறன் படம் மாதிரி மேபி. ஆனால் பார்ட் த்ரீக்கு வந்து லீடு மாதிரி வைக்கல. ஸோ பார்ட் த்ரீ வருமா என்ன அப்படின்னு ஒரு எப்படி கிளைமேக்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ என்ன ஆச்சு, திருப்பி வந்து கண்டினியூ ஆக போதா, ஒருவேளை வந்து அவர் அது சூரியை வச்சு திருப்பி ஒரு இப்போ எப்படி சொல்கிறா, ஒவ்வொரு டெத்துலேயும் அடுத்து வந்து ஒரு பா ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒருத்தர் கருப்பன் இறந்தவொடனே அங்கே வந்து ஒரு பெருமாளுக்கு உருவாகுறாரு. ஸோ இப்போ வந்து பெருமாள் இறந்தவொடனே அடுத்து திருப்பி இந்த குமரேஷ் கேரக்டர் வந்து இந்த எப்படி போலீஸ்லேருந்து விட்டுட்டு அவங்க ஆப்போசிட் கேங்கில் போயிட்டு அது ஒரு அந்த மாதிரி ஒரு இது போகுமா அப்படின்ற நிறைய விஷயத்த ஒரு நம்மளே திங்க் பண்ண வச்சுட்டு ஒரு ஓப்பன் எண்டிங்காக க்ளோஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒன்றும் எனக்கு ஒரு கிளைமேக்ஸ் மட்டும் சாட்டிஸ்ஃபை ஆகலை. மற்றபடி வழக்கமான அஸ்யூஸ்வல் வெற்றிமாறன் ஃபிலிமு நம்பி வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருந்துச்சுனே. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய படம். வேற ஜாதி ஒழிப்பு, ஜாதி மதம் இதெல்லாம் இல்லாமல் மக்கள் எல்லாமே சமமாக நிற்கணுன்றத சொல்ல வந்திருக்காரு. எப்பயும் போல் நம்மளோட வெற்றிமாறன் சாரோட ஜேனரில் படம் மித்த எல்லா படத்தையோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு துளி கூட லேக் ஆகலை, சூப்பராக இருக்குண்ணா படம், அருமையாக இருக்கு. ஆ பார்ட் ஒன்று ஒன்னோட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு செம்மையாகவே இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
அதுதான், அது நான் சொன்னாலும் புரியாது, நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். கேஸ்ட் வைஸ், அதாவது பழைய காலத்தில் வந்து அவங்க ரொம்ப அடிமைப்படுத்தப்பட்டு கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது வந்து இதுல இருந்து நமக்கு தெரியுது.
சூரி வந்து கடைசியாக ஒரு ரெண்டு நிமிஷம் தான் சூரியோட நடிப்பு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆட்டம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் இல்லை, சுமாராக பரவாயில்லாமல் இருக்குது.
வாரியர் வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கும் ஒரு ப்ராப்பர் எண்டிங் இல்லாமல் க்ளோஸ் ஆயிருக்கு. அந்த ஒரு சங்கம் வந்து சங்கத்துக்காக போராடினாங்க பண்ண மாதிரி இருக்கு. பட்டு ஃபைனலாக வந்து அந்த ச- சங்கம் உருவாச்சா, அது அதுக்கப்புறம் என்னாச்சுன்றது பேக் ஸ்டோரி வந்து சொல்லலை. ஸோ ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அவங்க செப்பரேட்டாகவே வாழ்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறமும் என்ன ஆகுது, ஸோ அந்த அவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து எத்தனை குழந்தைங்கன்றது கூட ஒரு ப்ராப்பர் இல்லை. ஸோ வழக்கமான வெற்றிமாறன் படங்கள்லாம் டீட்டெயிலிங் ப பயங்கரமாக இருக்கும். ஸோ அது மேபி வந்து ஒரு பார்ட் த்ரீ வரப்போகுதா, இல்லை வந்து எதனால அப்படி ப்ராப்பர் எண்டிங் இல்லாமல் க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. இது வந்து டீசர் ட்ரெய்லர் பார்த்துட்டு அது வந்து அந்த கிராப் கட்டு அந்த கட் பண்ணதுக்கு வந்து சில மீம்ஸ் எல்லாம் பார்த்தோம், ட்ரோல் பண்ணாங்க. பட் அதுக்கும் ஒரு பர்ஃபெக்டான இது வச்சுட்டாரு. ஸோ அந்த ஒரு லேடிஸ் வந்து ஒரு லென்த்தாக ஹேர் வளர்க்குறதுனால அவங்களுக்கு வந்து என்ன வீக்னஸ்ஸு, ஸோ அவங்க அந்த கட் பண்ணுறதுனால அவங்க எவ்வளவு பாசிட்டிவாக வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்றதுக்கும் ஒரு ஒரு சின்ன டைலாக் சீன்லேயே வந்து அதை வந்து நல்லா வெற்றிமாறன் கிளியராக சொல்லியிருக்காப்புல. இந்த ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமும் அசால்ட்டாக அந்த அது ஒரு ஒரு சீனில் சொல்லியிருப்பாங்க மஞ்சு வாரியார், எப்படி உங்களுக்கு சண்டே லீவு கிடைக்குது, நைன் டு சிக்ஸ் ஒர்க் பண்ணுறது, போனஸ் கிடைக்கிறது, எல்லாமே அசால்ட்டாக கிடைக்குது. அதுக்கு வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க, போராட்டம் நிறையா இழப்பீடுகள்லாம் நடந்ததுனால தான் இப்போ ஒரு முப்பது நாற்பது வருஷங்க அப்புறம் வந்து அது ரொம்ப அசால்ட்டாக இருக்குது. நம்ம வந்து ஈஸியாக வந்து அதை அறுவடை பண்ணுறோம். அதுக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்கன்றதை வந்து ஒரு இதாக காமிச்சிருக்காங்க. அவுட் ஃபுல்லாமே கம்யூனிஸ்ட் தான் படம் ஃபுல்லாமே உங்களுக்கு பிளாக்கு ரெட்டு தான் கம்யூனிஸ்ட்டு. ஸோ கம்யூனிஸ்டில் வந்து எயிட்டிஸ் செவன்ட்டீஸ் நைன்டிஸ் அந்த டயத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது சொல்லப்படாத வெளியே வராத விஷயங்களை உண்மை கதையை வச்சு தான் அவர் வந்து எழுதியிருக்காரு. ஆனால் வந்து அது எதுவும் அஃபண்ட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக ஃபஸ்ட்டே வந்து இது கற்பனைன்னு சொல்லியிருப்பார். ஸோ அவுட் அண்ட் அவுட் இது ரியலாக நடந்தது செவன்ட்டீஸ் எயிட்டிஸில். அதை வந்து இவர் கற்பனையாக வந்து எழுதி அந்த கேரக்டரை வந்து பண்ணியிருக்காரு. ஓவரால் வந்து இந்த மாதிரியான படங்கள் பிடிக்கிற செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல படமாக இருக்கும்.